Ashwin sweets and snacks விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
சென்னையிலிருந்து தனி விமானம் மூலமாக புறப்பட்ட தவெக தலைவர் விஜய் தற்போது திருச்சி விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார். அவரது தனி விமான விமானம் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறது. அந்த காட்சிகளை திரையில் பார்க்கிறோம். கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் முதல் முறையாக மக்கள் பரப்புரை பயணத்தை இன்று திருச்சியில் தொடங்க இருக்கிறார். அதற்காக சென்னை விமான நிலையத்திலிருந்து தனி விமானம் மூலமாக திருச்சிக்கு புறப்பட்ட தவெக தலைவர் விஜய் தற்போது திருச்சி விமான நிலையத்தில் அவரது தனி விமானம் தரையிறங்கி இருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் லெனின் இணைந்திருக்கிறார். லெனின், முதல் முறையாக மக்கள் சந்திப்பு, மக்கள் பரப்புரை பயணத்தை தவெக தலைவர் விஜய் இன்று திருச்சியில தொடங்க இருக்கிறார். தற்போது விமான நிலையத்திற்கும் வருகை தந்திருக்கிறார். அவருக்கு வரவேற்பு அளிக்கும் வகையில டிவிகே தொண்டர்கள் சார்பாக என்ன ஏற்பாடுகள்லாம் விமான நிலையத்திற்கு வெளியே செய்யப்பட்டிருக்கு?
திருச்சி விமான நிலையத்துல இந்த காலை ஒரு ஏழு மணி முதல் தற்போது வரை ஏராளமான தவெக தொண்டர்கள் அங்கு வந்து இருசக்கர வாகனங்களிலும் வேன்கள் மூலமாகவும் கார்கள் மூலமாகவும் விமான நிலையத்திற்கு வந்திருக்கிறார்கள். சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் விமான நிலையத்தில் அவருக்கு வரவேற்பு கொடுப்பதற்காக காத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தாரத்தப்பட்டைகள் முழங்க மேலதாளங்களை இசைக்க அங்கு வந்து ஏராளமான தொண்டர்கள் தங்களுடைய அந்த கட்சி கொடியினுடைய வண்ணம் கொண்ட அந்த துண்டுகளை வந்து தலையிலும் கட்டிக்கொண்டும் தோள்களில் அணிந்து கொண்டும் அங்கு வந்து குவிந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் ஒவ்வொருவரும் இரண்டு இரண்டு சக்கர வாகனங்களில் வந்து சென்றிருக்கிறார்கள். அது ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இரண்டு சக்கர வாகனங்கள் விமான முனையத்தில் வந்து தயார் நிலையில் இருக்கிறது. அவருடைய அந்த பிரத்யேக வாகனம் தவெகவினுடைய தலைவர் விஜய் வந்து திருச்சியில் அந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த இடத்திற்கு பயணிக்கக்கூடிய அந்த இடத்தை நோக்கி அவர் செல்லும் போது அவர் பின்னால் வந்து செல்வதற்காக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் அங்கு வந்து தயார் நிலையில் இருக்கிறது. அந்த தொண்டர்கள் அந்த வாகனங்கள் அந்த இருசக்கர வாகனங்களை எடுத்துக்கொண்டு அவர் பின்னால் வந்து பேரணியாக பயணிப்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையினர் அந்த தலைவருடைய அந்த வாகனத்திற்கு பின்னால் யாரும் அணிவகுத்து செல்லக்கூடாது, இது போக்குவரத்து நெரிசலை உருவாக்கும் என்பதால் வந்து கட்டுப்பாடுகளை வந்து விதித்திருக்கிறார்கள். எனவே இந்த விமான முனையத்திலிருந்து தலைவர் விஜய் அங்கிருந்து புறப்பட்ட அடுத்த வினாடியே அங்கு இருக்கக்கூடிய இருசக்கர வாகனங்கள் எதுவும் வெளியேறாத வகையில் தடுப்பு இரும்பு தடுப்புகளை கொண்டும் இந்த காவல்துறையினரை கொண்டும் வந்து அங்கேயே தடுத்து நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை வந்து காவல்துறையினர் செய்திருக்கிறார்கள். இந்த தவெக தலைவருடைய விஜயனுடைய வாகனம் டிவிஎஸ் டோல்கேட் பகுதியை கடந்ததற்கு பின்னால் இந்த விமான முனையத்திற்குள் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களையும் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களையும் கார்களையும் அதே போல வாகன மற்ற வாகனங்களில் வந்து வந்த அந்த தவெக தொண்டர்களையும் விமான முனையத்திலிருந்து வெளியே அனுப்புவதற்கான தயார் நிலையில் காவல்துறையினர் இருக்கிறார்கள். இது தற்போது அந்த விமான தனி விமானம் என்பது திருச்சி விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கிறது. அதை மகேஷ் வந்து காமித்துக் கொண்டிருக்கிறார். அந்த விமானத்தில் இருந்து இறங்கி அவர் வந்து தன்னுடைய சிறப்பு விருந்தினர்கள் வெளியேறக்கூடிய அந்த பாதை வழியாக வெளியேறி அதற்காக கொண்டு வரப்பட்ட அந்த பிரத்யேக வாகனத்தில் ஏறி அதில் வந்து இங்கிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஆவின் பால் பண்ணை, அந்த மத்திய சிறைச்சாலை, அதுக்கு அடுத்து பிறகு இருக்கக்கூடிய மாநகர காவல் ஆணையர் அலுவலகம், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், அதற்கு பிறகு மத்திய மண்டல காவல்துறை தலைவருடைய அலுவலகம் வழியாக டிவிஎஸ் டோல்கேட், அதனை கடந்து தலைமை தபால் நிலையம், பாலக்கரை வழியாக அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த காந்தி மார்க்கெட், மரக்கடை, எம்ஜிஆர் சிலையை நோக்கி வந்து அவர் பயணிக்க இருக்கிறார்.
லெனின், தற்போது தவெக தலைவர் விஜய் திருச்சி விமான நிலையத்திற்கு வருகை தந்திருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடம் திருச்சி விமான நிலையம். இப்போ விஜயின் வருகையொட்டி தவெக தொண்டர்களும் அங்கு குவிஞ்சிருக்கிறாங்க. இதையொட்டி விமான நிலையம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், விமான நிலைய நுழைவாயில் உள்ளிட்ட இடங்கள்ல என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கு?
குறிப்பா வாரத்தினுடைய இறுதி நாட்கள் என்பதால் அந்த திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலை என்பது சற்று போக்குவரத்து நெரிசல் குறைவானதாகவே காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இவரை வரவேற்பதற்காக வந்த அந்த தொண்டர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே அதிகமாக இருக்கிறது. எனவே விமான நிலையத்திற்கு வெளியே இருந்த பொதுமக்கள் யாரும் விமான அந்த முனையத்திற்குள் வராத வகையில் தடுப்பதற்காக ஆங்காங்கே இரும்பு வேலிகளும் கயிறுகளும் வந்து காவல்துறையினர் வந்து கட்டியிருக்கிறார்கள். இவரை வந்து வேடிக்கை பார்ப்பதற்காக சாலை ஓரம் நிற்கக்கூடிய அந்த பொதுமக்களும் அந்த வேலிக்கு அப்பால் வந்து சாலை ஓரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் காண முடிந்தது. அது மட்டுமல்லாமல் இங்கு சாலையினுடைய அந்த புதுக்கோட்டை திருச்சி இடையிலான அந்த தேசிய நெடுஞ்சாலையினுடைய மைய பகுதியிலையும் சாலையினுடைய இருபுறமும் கட்சி கொடிகள் வந்து ஆங்காங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அவரை வரவேற்று ஏராளமான பிளக்ஸ் பேனர்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே தொண்டர்கள் அவருக்கு வரவேற்பு கொடுப்பதற்கான அங்காங்கே வந்து குவிந்திருக்கிறார்கள். அவர்களும் வந்து மேலதாளங்கள் வந்து இசைத்துக் கொண்டும் அதே போல கையில் வந்து பூரண கும்ப மரியாதை செலுத்துவதற்கான அந்த கும்பங்களுடனும் முளைப்பாரிகளுடனும் அதே போல அந்த கட்சியினுடைய வண்ணங்கள் அடங்கிய பலூன்களுடனும் இப்படி வந்து மிக உற்சாகமாக வரவேற்பு கொடுக்கிற வகையில அந்த தவெகவினுடைய பல்வேறு அணிகளைச் சேர்ந்தவர்கள், வழக்கறிஞர் பிரிவு, மகளிர் அணி, இளைஞர் என பல்வேறு தரப்பினரும் வந்து அந்த வரிசையாக நின்று கொண்டிருப்பதையும் அவருக்கு உற்சாக வரவேற்பு கொடுப்பதற்காக காத்துக் கொண்டிருப்பதையும் நம்மால் காண முடிகிறது.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.